இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் நாட்டின் வான்பரப்பில் ராட்சச விண்கல் கடந்து சென்றதாக கூறப்படும் நிலையில் இது தொடர்பான வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் நாடுகளுக்கு இடையேயான வான்பரப்பில் ஒரு நீல விண்கல் கடந்து சென்றதாகவும் அந்த விண்கல்லிலிருந்து வந்த வெளிச்சம் இரவை பகல் போல மாற்றியதாகவும் செய்திகள் பரவின. அந்த வெளிச்சத்தை காரில் சென்ற சிலர் பார்த்த நிலையில் அதை வீடியோ பதிவு செய்துள்ளனர். அதேபோல பிரகாசமான நீல ஒளி வானத்தில் தெரிந்ததால் நம்ப முடியாத இந்த நிகழ்வை இரு நாடுகளிலும் உள்ள மக்கள் தங்கள் மொபைல் போன்களில் படம் பிடித்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளனர். இந்த வீடியோ காட்சி காண்பவர்களை மெய்சிலிர்க்க வைக்கும் வகையில் உள்ளது. போர்ச்சுகல் மீது இப்படி ஒரு ஒளியை பார்ப்பது வாழ்நாளில் ஒருமுறை நடக்கும் நிகழ்வு என்று இணையவாசிகள் வியப்புடன் தெரிவித்தனர். இந்த விண்கல் பூமியின் மேற்பரப்பை தாக்கியதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் இல்லை.